மீண்டும் முழுவீச்சில் கட்சிப் பணியில் களமிறங்க டிடிவி தினகரன் ஆயத்தமாகியுள்ளது. அதிமுகவின் அணிகளை சுற்றிய பரபரப்புகளை அதிகரித்துள்ளது. தினகரன் ஆதரவு எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான தோப்பு வெங்கடாச்சலம், அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி ஒருவருக்கு ஒருவர் முரணான தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருடைய ஆதரவு இல்லாமல் நாங்கள் இந்த பொறுப்புகளை பெற்றோம் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? இவர்கள் ஆதரவு எங்களுக்கு துளியும் தேவையில்லை, இவர்களால் நாங்கள் பதவிக்கு வரவில்லை என்று அண்ணன் செங்கோட்டையன் அவர்களோ அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களோ சொல்ல தயாராக இருக்கிறார்களாம்.
நான் பெரியவனா நீ பெரியவனா, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உட்கார்ந்து பேச வேண்டியவர்கள் உட்கார்ந்து பேசினால் நிச்சயமாக அம்மா கண்டெடுத்த நன்முத்துக்கள் நூத்தி முப்பத்தஞ்சு பேர் தொடர்ந்து நான்கு வருட காலம் இந்த ஆட்சி நடத்துகின்ற அழகை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
சசிகலா கட்சியில் இருப்பதால் சசிகலாவை முன்னிறுத்தி அவர்கள் இந்த ஆட்சியில் கட்சியில் நுழைவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு பகுதியினர் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். காரணம், ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் போடப்பட்ட அஃபிடவிட்டில் சசிகலாவோடு தினகரனும் துணை பொதுச் செயலாளர் என்று இதே முதலமைச்சர் அஃபிடவிட்டில் கையெழுத்து போட்டிருக்கிறார், இதே ஜெயக்குமார் போட்டிருக்கிறார், மற்ற அமைச்சர்கள் போட்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் முழுவதுமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோமே அல்லாமல், எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது இந்த கட்சியில் இருப்பது சசிகலா மட்டும்தான். காரணம், எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனக்கு வேலை செய்வதற்காக அவரை கட்சியில் சேர்த்து கொண்டார். அதன் அடிப்படையிலே அவர் கட்சி தொண்டராக இருக்கிறார். அவரை நாங்கள் வெளியேற்ற வேண்டும், அவரோடு அந்த குடும்பம் முழுவதும் வெளியேற்ற வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம்.